அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. இன்று தங்கை என்ற தலைப்பில் உங்களுக்கு ஒரு கவிதையை தருகிறேன். தங்கை வேண்டும் தாயிடம் கேட்டேன், தம்பி வேண்டுமா தாயவள் கேட்டாள். தம்பி வேண்டாம் சண்டையிடுவான், தங்கை மட்டுமே அன்பை தருவாள். தங்கை வேண்டும் தாயிடம் கேட்டேன், தம்பி வேண்டுமா தாயவள் கேட்டாள். தம்பி வேண்டாம் சண்டையிடுவான், தங்கை மட்டுமே அன்பை தருவாள். தங்கை என்றால் என் கைப்பிடித்து தனிமை இடத்தில் சொப்புகள் வைத்து தாய் உன் போல் சமையல் செய்து தனிமை ஓட சிரித்து வாழ்வோம். தங்கை என்றால் என் கை பிடித்து தனிமை இடத்தில் சொப்புகள் வைத்து தாய் உன் போல் சமையல் செய்து தனிமை ஓட சிரித்து வாழ்வோம். தாயும் சிரித்து என்னிடம் சொன்னால், தந்தையை கேட்டால் உடனே தருவார். தங்கை வேண்டும் தந்தையை கேட்டேன், தாயவள் சொன்னால் தருவேன் மகனே. தாயும் சிரித்து என்னிடம் சொன்னால், தந்தையை கேட்டால் உடனே தருவார். தங்கை வேண்டும் தந்தையை கேட்டேன், தாயவள் சொன்னால் தருவேன் மகனே. தாயும் தந்தையும் சிரித்து கொண்டனர். தாயும் தந்தையும் சிரித்து கொண்டனர். தளிர் நான் எனக்கது புரியவில்லை. தளரா மனதுடன் மீண்டும் கேட்டேன், தங்கை வேண்டும் தாயிடம் கேட்டேன். தந்தையும் தாயும் சிரித்து கொண்டனர். தளிர் நான் எனக்கது புரியவில்லை. தளரா மனதுடன் மீண்டும் கேட்டேன், தங்கை வேண்டும் தாயிடம் கேட்டேன். முனைவர் இரா குணசேகரன். மீண்டும் சந்திப்போம்.